அன்பிற்கினிய vanniyar சமுதாய சொந்தங்களுக்கு எனது அன்பான வணக்கம். உங்கள் மகளுக்கோ மகனுக்கோ varan தேடுகிறீர்கள் என்றால் நமது சமுதாயத்திற்காக என்று பிரத்யேகமாக மாதந்தோறும் வெளிவரக்கூடிய சமூக முன்னேற்ற மலர் வரன்கள் அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதில் உங்களுடைய மகன் மகள் திருமணத்திற்கான பதிவை மேற்கொண்டால் ஒரு நல்ல varan உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். நமது சமுதாயத்திற்காக என்று மாதந்தோறும் வெளிவரும் திருமண தகவல் மாத இதழ் சமூக முன்னேற்ற மலர், அதில் உங்களுடைய பிள்ளைகள் என்ஜினியர், டாக்டர், எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் அதற்கேற்ற வகையில் நல்ல varan கிடைப்பதற்கு அதில் பதிவு செய்து பயன்பெறுங்கள். இந்த அரிய வாய்ப்பை அன்பு சொந்தங்களாகிய நீங்களெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எளிய முறையில் உடனே பதிவு செய்து உங்களுக்கான வரனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். வெப்சைட்டில் பதிவு செய்ய டபிள்யூ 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 டாட் சமூக முன்னேற்ற மலர் டாட் காம். வாட்ஸ்அப் மூலம் பதிவு செய்ய seven double three double eight double zero eight seven nine. நேரில் பதிவு செய்ய சமூக முன்னேற்ற மலர், எண் இருபதின் கீழ் பதினொன்று, கலைவாணர் தெரு, எம்ஜிஆர் நகர், சென்னை ஆறு லட்சத்து எழுபத்தெட்டு.